அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். ஆன்மீகம் என்பது என்ன? கோயில் கோயிலாக போய் கடவுளை வணங்குவதா? சடங்குகளை பரிகாரங்களை செய்வதா? காவி உடை உடுத்திக் கொண்டு திருநூரை பட்டை அடித்துக் கொண்டு கழுத்திலே ருத்ராட்ச மாலையை மாட்டிக்கொண்டு ஆன்மீகவாதி என்று பெயரிட்டுக் கொள்வதா ஆன்மீகம்? யார் ஒருவர் தனக்குள்ளே இருக்கின்ற ஆன்மாவை அறிந்து கொள்கிறார்களோ, தெரிந்து கொள்கிறார்களோ, தெளிவு பெறுகிறார்களோ அவர்கள்தான் ஆன்மீகவாதிகள். மற்றவையெல்லாம் வெளிவேஷங்கள். ஊராருக்காக தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்வதோடு ஊராரையும் ஏமாற்றுவது. கோயில்களுக்கு செல்வது பக்தியை வளர்த்துக் கொள்வதற்கு, அதற்கும் ஆன்மீகத்திற்கும் சம்பந்தம் இல்லை. அது ஆரம்ப நிலை படிப்பு. வெளியே எங்கேயோ தேடுகின்ற இறைவனை தனக்குள்ளே யார் பார்க்கிறானோ அவன்தான் ஆன்மீகவாதி. யார் ஒருவன் ஆன்மாவை, ஆத்மாவை, ஆவியை, ஜீவனை, தனக்குள் இருக்கின்ற உயிரை உணர்ந்து கொள்கிறானோ, தெரிந்து கொள்கிறானோ அவன்தான் ஒரு முழுமையான ஆன்மீகவாதி. அவனுக்கு தான் தெய்வத்தை பற்றியும் தெய்வீகத்தை பற்றியும் தெல்லம் தெளிவாக தெரியும். அவனே தெய்வமாக மாறவும் முடியும். இறைவன் படைப்பு, மனித படைப்பு என்பது இறைவனுடைய விருப்பம், ஆசை, எதிர்பார்ப்பு. மனிதா, நீயும் என்னை போல் உயர்ந்து வா என்பதுதான். இறைவன் அனைத்து ஜீவராசிகளிலும் வியாபித்து இருக்கிறான், கலந்து இருக்கிறான் என்று வள்ளல் பெருமான் கூறுவார். எல்லா மனிதர்களுக்குள்ளேயே இறைவன் இருக்கிறான். அந்த இறைவனை அறிந்து கொள்வதுதான் ஒரு தெய்வீக கல்வி.
வாழ்க்கை ஆனந்தமாக, சந்தோஷமாக, அமைதியாக, ஒரு கொண்டாட்டமாக வாழ வேண்டும் அல்லவா? பிறப்பு அதற்கு தான் தரப்பட்டிருக்கிறது. இதை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் முதலில் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து என்னோடு தொடர்ந்து பயணம் செய்து வாருங்கள். ஒரு முழுமையான ஆன்மீகவாதியாக உங்களை மாற்ற முடியும். ஒரு ஞானியாக நீங்கள் மாறுவீர்கள். ஆகவே தொடர்ந்து வாருங்கள். இன்று நாம் பார்க்க போவது ஒரு அன்பர், குருஜி, இறந்தவர்களுடைய ஆன்மாவோடு நம்மால் தொடர்பு கொள்ள முடியுமா என்று ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். உங்கள் குடும்பத்தில் யாராவது ஒருவர் இறந்து போயிருக்கலாம், மரணித்து இருக்கலாம். அவர்கள் ஆன்மாவாக மேல் உலகிலே இருக்கிறார்கள். அவர்களோடு உங்களால் தொடர்பு கொள்ள முடியும். அதற்குண்டான வழிகளை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இது பெரும்பான்மையான மக்களுக்கு தெரிவதில்லை. மூட நம்பிக்கையிலேயே தன்னை முழுகடித்துக் கொண்டிருக்கிறார்களே தவிர விஞ்ஞான வளர்ச்சியிலே, அதிநவீன அறிவியல் வளர்ச்சியிலே எதையெல்லாம் நாம் நம்பவில்லையோ அதையெல்லாம் நம்புகின்ற வகையிலே இன்றைய கண்டுபிடிப்புகள் இருக்கின்றன. அறிவின் உச்சத்தில் நாம் இருக்கிறோம். இதை நம்பாதவர்கள் தன்னை வளர்த்துக் கொள்ளாதவர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். நம்முடைய மன உடலும் அவர்களுடைய மன உடலுக்கும் ஒரு இணைப்பை நாம் ஏற்படுத்த முடியும். நீங்க வாழ்ந்த போது, அவர் உங்களோடு வாழ்ந்த போது உருவத்தை வைத்து நீங்கள் அவரோடு பழகினீர்கள். ஆனால் உருவம் அங்கே உணர்ச்சிகளை காட்டுவதில்லை, மனம்தான் காட்டும். அவருடைய மனமும் உங்களுடைய மனமும் தான் நாள்தோறும் உறவாடி கொண்டிருந்ததே தவிர இந்த தேகத்தாலான, இந்த தோளாலான இந்த உடல் உங்களோடு உறவாடவில்லை.
அது பாசமாக இருந்தாலும், நேசமாக இருந்தாலும், அன்பாக இருந்தாலும், அக்கறையாக இருந்தாலும், அரவணைப்பாக இருந்தாலும், ஆறுதல் தருவதாக இருந்தாலும், எது அவருடைய உள்ளே செயல்பட்டது? அவருடைய மனம். என்னை அவர் புரிஞ்சிக்கவே இல்லைங்க சொல்றோம் இல்லையா? அப்போ புரிந்து கொள்வது என்பது என்னன்னா, ஒவ்வொருவருக்குள்ளேயும் ஒரு மன உடல் இருக்கிறது. அந்த மன உடல் தான் மற்றவருடைய மன உடலோடு நாள்தோறும் உறவாடி மகிழ்கிறது. இப்போ அவருடைய தூள உடல் தான் மரித்து போனதை தவிர அவருடைய மன உடல் மரித்து போகவில்லை. அந்த மன உடல் பல்வேறு பிறவிகளை எடுப்பதற்கு காரணமாக அமைகிறது. ஆன்மாவும் மன உடலும் தான் மேலே போயிருக்கிறது ஆவி உலகிலே. ஆன்மாவுக்கு அழிவு என்பது இல்லை. ஆனால் அந்த ஆன்மாவோடு இருக்கின்ற மனம் இருக்கிறதே, இந்த மனம்தான் ஆன்மாவை சுமந்து கொண்டு பல்வேறு பிறவிகளை எடுப்பதற்கு காரணமாக அமைகிறது. நீங்க யாரோ ஒருத்தரை பார்க்கணும்னு உங்க மனசுல ஒரு எண்ணம் வருது. அவர் தொலை தூரத்தில் இருக்கிறார், இல்ல வெளிநாட்டில் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அவருடைய உருவத்தை நீங்கள் நினைத்து நினைத்து நீங்கள் ஒரு நினைப்பை, எண்ணத்தை வளர்த்து கொண்டே இருந்தால் அந்த எண்ணமும் நினைப்பும் வலுவாக திடமாக மாறினால் உங்களுடைய எண்ண அலைகள், இந்த மைண்ட் பிரிக்குவென்சி என்று சொல்வார்கள், அது என்ன பண்ணும்னா உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அவருடைய மனதை போய் தொடர்பு கொள்ளும். இது விஞ்ஞானத்தால் நூறு சதவிகிதம் நிரூபிக்கப்பட்டது. இதைதான் சித்தர்கள் என்ன சொல்லுவாங்க, டெலிபதி என்று சொல்லுவார்கள். அதன் மூலமாக தான் நீங்க என்ன பண்ண முடியும், நீங்கள் நினைக்கின்ற நினைப்பு அவர்களுடைய மனதோடு போய் ஒரு இணைப்பை ஏற்படுத்துகிறது. அவர் அங்கிருந்து உங்களை தொலைபேசியிலோ மற்றதோ தொடர்பு கொள்வார். நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய மெயில மெசேஜை நீங்க பாஸ் பண்ணிட்டே இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அவர்கிட்ட போய் ரீச் ஆக ரீச் ஆக அவருக்கு உங்களுடைய நினைப்பு வருகிறது, அவர் உங்களோடு தொடர்பு கொள்கிறார் இல்லையா? இது தொலை தூர உணர்தல் என்று சொல்லுவார்கள்.
அப்போ ஒரு ஆமை இருக்கிறது. அந்த ஆமை கடற்கரையில் வந்து பத்து இருபது அடி ஆழத்திற்கு பள்ளம் நோண்டி முட்டைகளை எல்லாம் வைத்து விட்டு அந்த ஆமை என்ன பண்ணுதுன்னா ரெண்டாயிரம் அடிக்கு மேலே போய் கடல்ல ஆழ்கடலில் அமர்ந்து கொள்கிறது. அங்கிருந்து தன்னுடைய எண்ண அலையை, நினைப்பை அது முட்டைகளுக்கு அனுப்புகிறது. அதனுடைய எண்ண அலைகள் முட்டை முட்டைக்கு வந்து சேர்ந்து அந்த முட்டையை வெடிக்க செய்கிறது. முட்டையிலிருந்து குஞ்சு வருகிறது. அந்த குஞ்சுகள் நேராக கடலுக்குள் சென்று தன்னுடைய தாயை தனியா கரெக்டா கண்டுபிடிக்குது. இதெல்லாம் விஞ்ஞானம் என்று நிரூபித்து காட்டியிருக்கிறது. டிஸ்கவரி சேனல்ல இதெல்லாம் காட்டுகிறார்கள் இல்லையா? ஒரு ஆமைக்கே இந்த அளவுக்கு ஒரு ஆற்றல் இருக்கிறது என்றால் மனிதனுக்கு எந்த அளவுக்கு ஆற்றல் இருக்கும் என்பதை சிந்தித்து பாருங்கள். ரஷ்ய விஞ்ஞானிகள் மேலே விண்கலத்தில் இருந்து, விண்வெளி களத்தில் இருந்து தன்னுடைய எண்ணங்களை ரஷ்யாவில் பூமியில் இருக்கின்ற விண்வெளி ஆராய்ச்சி கழகத்திற்கு குறிப்பிட்ட நபர்களுக்கு மன அலைகளாக அனுப்புகிறார்கள். கீழே இருக்கின்றவர்கள் அவர்களுடைய மன அலைகளை ரிசீவ் செய்து அதை புரிந்து கொண்டு இங்கிருந்து அவர்களுக்கு பதிலை மன அலைகளாக மேல் நோக்கி அனுப்புகிறார்கள். இதையெல்லாம் டெலிபதி என்று சொல்கிறார்கள். இது நூறு சதவிகிதம் உண்மை என்பதை நிரூபித்தும் இருக்கிறார்கள். அப்போ உங்களுடைய மன அலைகளும் ஆவி உலகில் இருக்கின்ற உங்களுக்கு பிரியமானவர்களுடைய ஆவி, ஆத்மா, ஆன்மா, அதற்கு மனம் என்று ஒன்று உடன் இருக்கிறது. அதற்கு நீங்கள் அவரை நினைத்து, அவர் உருவத்தை நினைத்து நீங்கள் எதை அவருக்கு தெரிவிக்க வேண்டும் என்று, எதை கோரிக்கையாக வேண்டுதலாக வைக்க வேண்டும் என்பதை நீங்கள் மனதினால் தினந்தோறும் அனுப்பி கொண்டே இருந்தால் அவர்களோடு தொடர்பை உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அவர்கள் சில சகிம்சைகள் மூலமாக உங்களுக்கு அவர்களுடைய பதிலை தருகின்ற நடவடிக்கைகள் நடக்கிறது என்பதையும் ஆவி உலக ஆராய்ச்சிகள் கண்டுபிடித்திருக்கிறது. உங்களுடைய வேண்டுதலுக்கு, உங்களுடைய பிரார்த்தனைக்கு, உங்களுடைய கேள்விகளுக்கு ஏதோ ஒரு வகையில், ஏதோ ஒரு சூழ்நிலையில், ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் யார் மூலமாகவோ செய்திகளை தருகிறார்கள்.
இது நூறு சதவிகிதம் உண்மை. ஆனால் நம்ப வேண்டும். நம்பினோருக்கு அந்த தொடர்பு கிடைக்கிறது. ஆனா அவர்களோடு பேச முடியாது. அதற்கு தனி பயிற்சிகள் இருக்கிறது. அந்த பயிற்சிகளை நீங்கள் மேற்கொண்டால் அவர்களோடு பேசலாம். ஆனா உங்களுடைய எண்ணங்களை அவர்களுக்கு அனுப்பலாம். அதற்கு பதிலாக அவர்கள் உங்களுக்கு பதில்களை அனுப்புகிறார்கள். இரு மன உடலும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொள்கிறது. நீங்கள் வாங்குகின்ற தன்மையும் அனுப்புகின்ற தன்மையும் இருந்தால் போதும். அவர்களுக்கு வாங்குகின்ற தன்மையும் அனுப்புகின்ற தன்மையும் அவர்களுக்கு அதிகமாக இருக்கிறது. ஆகவே நீங்கள் ஆன்மாக்களோடு தொடர்பு கொள்ள முடியும். இது உண்மை, நிரூபிக்கப்பட்டிருக்கின்ற உண்மைகள். ஆனால் இதை நம்புவதற்கு மக்கள் பெரும்பாலானோர் இன்னும் பழைய மூட நம்பிக்கைகளையே இருந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் இதை முயற்சி செய்து பாருங்கள். உங்களுக்கு அவரிடமிருந்து ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பதில்கள் வரும். இது நிச்சயம். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.